Tindivanam AIADMK அம்மா பேரவை சார்பில் ஐம்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மக்கள் நலத்திட்டங்களை துண்டு பிரசுரமாக வழங்கிய எம்எல்ஏ அர்ஜுனன். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் அதிமுகவின் ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் குறித்த பிரசுரங்களை சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் பொதுமக்களிடம் வழங்கினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருவதை ஒட்டி அரசியல் களம் சூடு பிடிக்க துவங்கியுள்ளது. பல்வேறு அரசியல் கட்சிகள் பல்வேறு விதமான பிரச்சாரங்களை செய்ய துவங்கியுள்ளனர். ஆளும் திமுக கட்சி நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகளை முதல்வரின் பிறந்தநாள் பொதுக்கூட்டங்களில் பேசி வருகின்றனர். இதேபோல் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக தங்களது ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை பட்டியலிட்டு அதனை துண்டு பிரசுரங்களாக பொதுமக்கள் இடத்தில் வழங்கி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திண்டிவனம் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே இருந்து மாவட்ட அம்மா பேரவை சார்பில் திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் தலைமையிலான அதிமுகவினர் திரண்டு அதிமுகவின் ஐம்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மக்கள் நல திட்டங்கள் குறித்த துண்டு பிரசுரங்களை வாகன ஓட்டிகளிடமும் வணிக நிறுவனத்திலும் வழங்கி வருகின்றனர். நேரு வீதியில் உள்ள அனைத்து கடைகளிலும் பொதுமக்களிடத்திலும் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் அதிமுகவினர் துண்டு பிரசுரங்களை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பாலசுந்தரம், எஸ் இ ஏழுமலை, தளபதி ரவி, தமிழ்ச்செல்வி, செல்ல பெருமாள், விஜயகுமார், ஜெயபிரகாஷ், ஜெயஸ்ரீ உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பெரும்பாலானோர் கலந்து கொண்டனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Arasu Malar Express சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.